Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம விஜய் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம விஜய் சார் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு கட்சி தொடங்கியிருக்காருன்னு எல்லாருக்குமே தெரியும். அவரோட
கட்சி பேர் பற்றியும் மற்றும் வந்து பார்த்திங்க அப்படின்னா விஜய்க்கும் அவன் மற்றும் ரஜினி சாருக்கும் வந்துட்டு காக்கா கழுகு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பேச்சு கொடுத்துருக்காரு இல்லையா ஸ்டேஜில். அதுக்கான முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக வந்துட்டு ரஜினி சார் பேசியிருக்காரு விஜய் பற்றி. அதுக்கான தகவலும் நான் அந்த வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ண இருக்கேன். நம்ம விஜய் சார் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி தொடங்கியிருக்காரு இல்லையா, அவர் அதுக்கான அவர் பேர் வந்து வச்சிருக்காரு. என்ன பேர் வச்சிருக்காரு அப்படிங்கிறது தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண இருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா விஜய் தனது மக்கள் இயக்கத்து கட்சியை தொடங்கியிருக்காரு. பணி வந்து தீவிரமாகவும் வந்து காட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்கு வந்து தமிழக முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சூட்டியிருக்காங்க. அது வந்து கூடிய விரைவில் இது தொடர்பாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்துட்டு தருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா காக்கா கழுகு கதைக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு ரஜினி. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயோட என்ன வந்து ஒப்பிட வேண்டான்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி வந்து அதுக்கான வேண்டுகோளை வித்துட்டு இருக்காரு. லால் சலாம் படத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இசை வெளியீட்டு விழாவை பேசி அவர் வந்து பார்த்தீங்கன்னா டிசிப்ளின், திறமை, உழைப்பால வந்துட்டு சினிமாவில் வந்து படிப்படியாக உயர்ந்து அடுத்த சமூக சேவை அப்புறம் அரசியல் அப்படின்னு இறங்கி இருக்கிறது வந்துட்டு அவர் வந்து இறங்கியிருக்காரு விஜய் சாருன்னு சொல்லியிருக்காரு. இந்த நிலையில எனக்கு விஜய்க்கும் வந்து போட்டி அப்படின்னு சொல்றது வந்து கஷ்டமாக இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அது வந்து பாத்தீங்கன்னா அது மட்டும் இல்லாம என்னை ஒப்பிட வேண்டான்னு சொல்லியிருக்காரு. அதுக்காக வந்து அவரோட ரசிகர்களுக்கு வந்துட்டு அவர் வேண்டுகோளாகவும் இதை வந்து அவர் விடுக்கிற வேண்டுகோளா ரசிகர்கள் இதை ஏத்துக்கணும் அப்படின்னும் வந்துட்டு சொல்லியிருக்காரு. ரஜினி சார் இன்னொரு தகவலாகவும் சொல்லியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா விஜய் எனக்கு போட்டி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. நானே எனக்கு போட்டினும் ரஜினி சார் சொல்லியிருக்காரு. அது என்னன்னு வந்து பார்க்கலாம். விஜய் படிப்படியாக வளர்ந்து வளர்ந்து பெரிய நடிகராக உயர்ந்திருக்காரு. அவருக்கும் வந்துட்டு எனக்கும் போட்டி இல்லை, எனக்கு நானே தான் போட்டி அப்படின்னு ரஜினிகாந்த் வந்து சொல்லியிருக்காரு. விஜயை போட்டியாக நினைப்பதே வந்துட்டு என்ன அவரை போட்டியாக நினைப்பதும் வந்துட்டு இருவருக்குமே வந்து கௌரவம் கிடையாது அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம சமூக சேவை செய்து வரும் விஜய் வந்து அரசியல்ல நுழைஞ்சிருக்காரு. அவருக்கு என்னோட முழுமையான வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மற்றும் நான் விஜயோட நலன் விரும்பியாகத்தான் இருக்கிறேன் அப்படின்னும் ரஜினிகாந்த் வந்து தகவல் நம்மளுக்கு வெளியிட்டிருக்காரு. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subcribe பண்ணுங்கள். subcribe பண்ணுறது மூலியமாக என்னோடய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷேர் ஆகும். அது மூலியமாக ஃபர்தராக நான் போடுற வீடியோவை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thanks for வாட்சிங் my friends.